இன்றைக்கும் விசேஷமாய் குடிப்பழக்கத்தில் இருக்கிறவர்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்காய் ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் ஒவ்வொரு வாரமும் எந்தெந்த காரியத்திற்காய் ஜெபிக்கும்படியாய் தூண்டுகிறாரோ அந்த காரியத்தை மனதில வைத்து தான் நம்ம ஜெபிக்கிறோம். சபையாய் ஒருமித்து முழங்கால் படியிட்டு அப்படி சில காரியங்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக அந்த போதைப் பொருள் குடிப்பழக்கத்தில் இருக்கிறவர்களுடைய நிலைமைகளை குறித்து வேதம் சொல்லுகிறதான காரியம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தைந்து வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அங்கு சொல்லுகிறது, ஐயோ யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இட இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் களப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத் தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இதுதான் குடிகாரர்களுடைய நிலைமை. இந்த நிலைமையை கர்த்தரால மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். இயேசுவால மட்டும்தான் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அதற்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். குடிக்கிறதான குடிக்கு அடிமையாய் இருக்கிறதான இளைய தலைமுறைகளுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். இளைய தலைமுறை, சின்ன பிள்ளைங்க குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே சின்ன பிள்ளைகள் தான். விசேஷமா இந்த சிறு பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். அவர்கள் குடிக்கு அடிமையாய் இருக்கிறார்கள், போதை பொருளுக்கு அடிமையாய் இருக்கிறார்கள், கூலிப்புக்கு அடிமையாய் இருக்கிறாங்க, கணேஷ் கோயிலுக்கு அடிமையாய் இருக்கிறாங்க. இப்படி பல காரியத்திற்கு புகையிலைக்கும் போதை பொருளுக்கும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாய் இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளையும் இளைய தலைமுறைகளையும் கர்த்தர் விடுவிக்கும்படியாய், அவர்களை கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் ஜெபம் பண்ணுவோம். பாரத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபிங்க. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுடைய தேசம் குடியினால் அடிமைப்பட்டு கிடக்கிறதப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே குடிக்கு அடிமைப்பட்டவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஆண்டவரே, தமிழ்நாட்டில மாத்திரம் ஆமென் ஒரு புள்ளி விவர கணக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கணக்கு சொல்லுகிறது, நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேரிலே அதிலே பதிமூணு முதல் இருபத்தி எட்டு வயதை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறது. ஆமென். இந்த நிலைமை மாற ஜெபம் பண்ணுவோம். ஆமென். இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றணும். நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டிலே குடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதிலே குறிப்பாய் பதிமூணு வயதிலிருந்து இருபத்தெட்டு வயது வரை உள்ள இளம் வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் இவர்களை விடுவிக்கணும். போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற, குடி பழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் அற்புதம் செய்யுங்கப்பா. அடிமைப்பட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா அடிமைத்தன ஆவியிலிருந்து அவர்கள் வெளியே வருவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே குடி பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற இளம் தலைமுறையினர் பாதுகாக்கப்படணும். அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். குடிக்கு அடிமைப்பட்டிருக்கிற எல்லாரையும் விடுவிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். குடிக்கிறது நிமித்தம் அநேக கணவர்மார் மரித்து போய் விடுகிறாங்க. இதனால இளம் விதவைகள் தேசத்தில் அதிகமாய் இருக்கிறார்களாம். கணக்கு விவரம் சொல்லுகிறது, புள்ளி விவரம் சொல்லுகிறது. குடிகாரர்கள் நிமித்தமாய், திருமணமான குடிக்கிறவர்கள் நிமித்தம் கணவர் இளம் வயதிலே மரித்து போய்விடுகிறார். அதனால் விதவையான இளம் விதவைகள் ஏராளம் உண்டு. அவர்களை கர்த்தர் பாதுகாக்கணும். குடியின் நிமித்தம் குடி குடியை கெடுக்கும் என்றுதான் எழுதப்பட்டிருக்கும். ஆனாலும் அதை படிச்சுட்டு போய் குடித்து கொண்டுதான் இருப்பார்கள். இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்கள் கெட்டு போயிருக்கிறது. அநேக பெண்கள் விதவையாய் மாறி இருக்கிறார்கள். கொஞ்ச வயசிலே சின்ன சின்ன பிள்ளைகளோடு விதவையாய் மாறி பல காரணங்கள் இருந்தாலும் குடியும் அதிலே ஒரு காரணமாய் இருக்கிறது. குடி பழக்கத்தின் நிமித்தம் மரித்து போகிறதான ஆண்கள் உண்டு. அவர்களுடைய மனைவிமார்கள் விதவைகளாய் மாற்றப்படுகிறார்கள். இந்த நிலைமை மாறணும். குடிக்கிற எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லா ஆண்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிந்தை வரணும். என் மனைவி ஆமென் நிலைமை என்ன ஆகும் என்கிற எண்ணத்தை கொடுத்து கர்த்தர் தாமே குடிக்கிற அந்த குடி பழக்கத்திலிருந்து அந்த கணவரை இல்லாவிட்டு அந்த ஆணை கர்த்தர் வெளியே கொண்டு வரும்படியா ஜெபம். குடிக்கிறது நிமித்தம் குடியானது குடும்பமானது கெட்டு போகிறது. ஆமென், ஆமென். அநேக பெண்கள் விதவையாகிறாங்க. பல சூழ்நிலையில விதவையாக்கப்பட்டாலும் விசேஷமாய் குடிக்கிறது நிமித்தமாக ஆமென், ஆமென் அநேகர் விதவையாக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. இளம் வயதிலே தங்களுடைய கணவனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். குடியானது அவருடைய வாழ்க்கை குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்ப பொறுப்பை உணர்ந்து கணவன்மார் செயல்பட உதவி செய்வீராக. அப்படி தேசத்திலே நடக்கிறதான சாலை விபத்து நிறைய நடக்கிறது, ரோடு ஆக்சிடென்ட் நிறைய நடக்கிறது. அதில கிட்டத்தட்ட பல சூழ்நிலையில விபத்து நடந்தாலும் அறுபது சதவீதம் நூறு பேர் மரிக்கிறாங்கன்னா அறுபது அறுபது பேர் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதுதான் முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. சாலை இறப்புகளுக்கு முக்கிய காரணம் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதுதான். இன்னைக்கு குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. நல்லவங்களாம் மரித்து போறான், இவன் குடிச்சிட்டு போய் அவங்க மேல மோதி அவங்க நல்லவர்கள் மரித்து போகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு தவறுமே செய்யாது குடிக்காதவர்கள் மரித்து போகிறாங்க. இந்த நிலைமை மாறணும். குடிய நிமித்தம் சாலை விபத்துகள் தடுக்கப்படணும். குடித்துவிட்டு வாகனம் பைக்கு எதுவுமே ஓட்டக்கூடாது. கர்த்தர் தாமே இதற்கான காரியங்களை கர்த்தர் தேசத்திலே செய்யும்படியா ஜெபம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்கள் அப்பா குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது நிமித்தமாய் ஆண்டவரே அநேக விபத்துகளின் சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணம் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதுதான் ஆண்டவரே. சாலை இறப்புகளுக்கு முக்கிய காரணம் குடித்துவிட்டு பஸ் ஓட்டுவது, இல்லைன்னா லாரி ஓட்டுவது, இல்லைன்னா கார் ஓட்டுவது, இல்லைன்னா ஆமென் டூ வீலர் ஓட்டுவது. இந்த காரணங்கள்லாம் ஆண்டவரே இதிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. குடியின் நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் இவங்க செய்த தவறு நிமித்தமாய், குடிக்கிறவர்கள் செய்த தவறு நிமித்தமாய் ஆமென் குடிக்காத மனிதர்களுடைய குடும்பமும் சீரழிந்து போகிறது. ஆமென் அவருடைய வாழ்க்கை இழந்து குடும்பம் தவிக்கிறது. தகப்பனை இழந்து, பெற்றோரை இழந்து, மனைவி கணவரை இழந்து காணப்படுகிற இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டு மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும். ஆமென். பல வகையான போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்கள் வெளியே வருவார்களாக, வெளியே வருவார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியே கூட நம்முடைய தமிழ்நாட்டின் அரசுக்கு நூறு ரூபாய் வருகிறதுனா அதுல முப்பது ரூபாய் இதிலிருந்து தான் வருகிறது. அரசுக்கு, tamilnadu அரசுக்கு வரக்கூடிய மொத்த வருவாயில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இந்த மாதிரி காரியத்திலிருந்து தான், குடியின் நிமித்தமாக தான் வருகிறதா. இந்த நிலைமை தமிழ்நாட்டிலே மாறணும். அந்த முப்பது சதவீத வருமானம் வேறு வகையிலே வரணும். அந்த அதற்கு ஏற்ற காரியங்களை கர்த்தர் நம்முடைய தமிழ்நாட்டிலே செய்யும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய தமிழ்நாட்டு அரசுக்கு வரக்கூடிய மொத்த வருவாயிலே அப்பா முப்பது சதவீதம் குடியின் நிமித்தமாய், tasmac நிமித்தமாய் வருகிறது என்கிற புள்ளி விவரம் சொல்லுகிறதப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். வேறு ஆண்டவர் அந்த முப்பது சதவீதம் வருமானம் வேறு ஏதாகிலும் காரியத்திலிருந்து வர செய்யுங்க ஆண்டவரே.
அதற்கேற்ற காரியங்களை எங்களுடைய tamilnadu அரசு செயல்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கான தீவிரமான முன்னெடுப்புகளை எடுத்து, ஆமென், போதை இல்லாத குடி இல்லாத தமிழகமாய் எங்களுடைய tamilnadu மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, கர்த்தர் அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இனி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, கிராமத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு வருகிற வருமானத்தில் ஆமென் ஆமென் இருபத்தி நாலு சதவீதம், நூறு ரூபாய் வந்ததுன்னா இருபத்தி நாலு ரூபாய் குடிக்காகவும் போதைப் பொருளுக்காகவும் கிராமத்தில் உள்ளவர்கள் செலவு பண்றாங்களாம். இதே இது சிட்டியில உள்ளவர்கள் தங்களுக்கு நூறு ரூபாய் வருதுன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய ஒருத்தரை என்ன செஞ்சிருந்தாங்க, செலவு பண்ணிருந்தாங்க. அப்ப வீட்டுல நாலு பேர் இருந்தா அவங்க நிலைமை யோசித்து பாருங்கள். இவங்க ஒரு ஆளு மட்டுமே முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை செலவு பண்ணுவார்கள் என்று சொன்னார். மீதி இருக்கிறத வைத்து தான் குடும்பத்தை நடத்தணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், குடும்ப தேவைகள் சந்திக்கப்படணும். இப்படிப்பட்ட நிலைமை நம்முடைய தமிழ்நாட்டை விட்டு மாறும்படியாய் ஆமென் குடிக்கு செலவு பண்ணுகிறவர்கள் ஆமென் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் செலவு பண்ண கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆமென் ஆமென். விசுவாசத்தோடு இதை பார்க்கிற கேட்கிற எல்லாரும் ஜெபிக்கிற போது கர்த்தர் நிச்சயமாய் அற்புதம் செய்வா. உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வா. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணுவா. கணவனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணுவா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணுவார். கர்த்தர் அற்புதம் செய்கிற வரைக்கும் நீங்க இந்த ஜெபத்தை செய்து கொண்டே இருங்க. ஹல்லேலூயா. துதிக்கிறோம் ஆண்டவரே. தங்களுக்கென்று வருகிற வருமானத்திலே ஆண்டவரே கிராமத்தில் உள்ளவர்கள் இருபத்தி நாலு விழுக்காடும், ஆமென் பட்டணத்திலே உள்ளவர்கள் முப்பத்தி ரெண்டு விழுக்காடும் செலவு பண்றாங்கப்பா. ஒரு ஆளுக்காகவே இவ்வளவு செலவு செய்யப்படுகிறது. குடிக்கு அடிமை அவ்வளவு அவர்களை அழித்து கொண்டிருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தின் ஜனங்கள் பாதுகாக்கப்படட்டும். தமிழ்நாட்டில் மட்டும் இப்படிப்பட்ட நிலைமை என்று சொன்னால் இந்தியாவிலே இருக்கிற எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது. முழு உலகத்திலேயும் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறாங்க. இந்த போதை நிமித்தமாய் சிறு பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறாங்க. ஏசப்பா, இது மாற ஜெபிக்கிறோம். எங்களுடைய இளம் தலைமுறைகள் பாதிக்கப்படக்கூடாது. ஆமென் ஆமென். பல வியாதிக்கும் இந்த குடிதான் காரணம். இந்த பல வியாதிக்கு இந்த போதை பொருட்கள் தான் காரணம். படிக்கிற ஸ்கூலில் இந்த மாதிரி நிலைமை மாற ஜெபிக்கிறோம். அதை விற்பனைகள் தடை பண்ணப்படணும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதன் கம்பெனிகள் அடைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் ஆமென். போதைப் பொருள் விற்பனை செய்கிற தயாரிக்கிற கம்பெனிகள் அடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. குடி பழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிற குடும்பங்கள் அதிலிருந்து வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து, குடி பழக்கத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே.
கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு வரக்கூடிய நாட்களில் நல்ல செய்திகளை கேட்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்முடைய ரோடுகள்ல மெயின் ரோட்ல இருக்கிறது இந்த மாதிரி கடைகள், பாரெல்லாம் அடைக்கப்படணும். மெயின் ரோட்ல போக்குவரத்துக்கு தடையான இடங்கள்லாம் நிறைய இடத்துல இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்றி, குடிக்கிறவர்கள் பதினோரு மணிக்கு முன்னாடியே வந்து காத்திருக்கிறாங்க. வேலைக்கு போவாங்களோ என்னமோ தெரியாது, காத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் கர்த்தர் மாற்றி கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தங்கள் உழைக்கிற உழைப்புகள் வீணாய் போகிறது, உழைக்கிறதுல வீணாய் போகிறது. இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றி அது அவர்கள் நல்ல அவருடைய சரீரத்திற்கும் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் உழைக்கிற வருமானம் பிரயோஜனப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு ஆம் என்று ஆமென் என்று பதில் தந்து அற்புதமாய் வரக்கூடிய நாட்களை நல்ல செய்திகளை கேட்க, நல்ல சாட்சிகளை கேட்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நீங்க இந்த ஜெபத்தை ஏறெடுக்கணும். யாரெல்லாம் உங்க வீட்டுல குடிக்க அடிமையா இருக்கிறாங்களோ அவங்களுக்காய் நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை ஏறெடுத்து ஜெபிப்பதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மதுபானத்தில் இருக்கிற ஜனங்களை, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், வயோதிபர்கள் எல்லாரையும் கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் குடிப்பழக்கத்திற்கு, போதைப் பொருளுக்கு எங்கள் கிராமங்களிலே, பட்டணங்களிலே, எங்களுடைய தமிழ்நாட்டிலே, எங்களுடைய தேசத்திலே அடிமைப்பட்டிருக்கிற எல்லா ஜனங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா இளம் தலைமுறையினருக்காய் ஜெபிக்கிறோம். அவர்களை அதன் பக்கமாய் இழுக்குகிற, தூண்டுகிற ஆவிகள் அழிக்கப்படட்டும். எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறதப்பா. எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. எத்தனையோ மனைவிமார் கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. எத்தனையோ இன்னைக்கு அநேக சில பெண்கள் கூட குடிக்கிறாங்கப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசம் பரிசுத்தமாக்கப்படட்டும். எங்களுடைய தேசத்திலே சமாதானம் உண்டாக ஜெபிக்கிறோம். குடியின் நிமித்தம் அநேக குடும்பங்களில் சமாதானத்தை இழந்து அநேக தற்கொலை செய்து மரித்தவர்கள் உண்டாண்டவரே. ஆமென். இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். கணவனுடைய சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு வாழ்வதை விட மரிப்பதை மேல் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் உண்டாண்டவரே. அது மாத்திரமல்லப்பா, கணவனை கொலை செய்கிறவர்கள் ஏராளமான பேர் உண்டாண்டவரே. அவங்க சித்திரவதை தாங்க முடியாம அதற்கு எல்லாவற்றுக்கும் மூல காரணம் இந்த குடிப்பழக்கம் ஐயா, இந்த போதை பொருள் ஆண்டவரே. வீட்டில் இருக்கிற பொருட்கள் விற்று நாள் வேலைக்கு போகாமல் குடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஏராளம் உண்டப்பா.
அந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியாம பணத்தை திருடி ஆமே இந்த போதைப் பொருளை வாங்கி பயன்படுத்துறாங்கப்பா. இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டு, எங்களுடைய தமிழ்நாட்டை விட்டு, எங்களுடைய மாவட்டத்தை விட்டு, எங்கள் கிராமங்களை விட்டு, எங்கள் தாலுகாவை விட்டு மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரை இதிலிருந்து விடுவிங்க. சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை விடுவிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா நீங்க அற்புதம் செய்ய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும். அப்படி விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.